ஊரடங்கு தொடர்ந்தால் அது பின்னலாடை துறையின் தற்கொலைக்கு ஒப்பான பாதை. மாதம் 2500 கோடி வர்த்தகம் பாதிக்கும். பின்னலாடை நிறுவனங்களை திங்கட்கிழமை முதல் தொடர்ந்து இயங்க அனுமதிக்க வேண்டும். உப்பு நீரால் வாய் கொப்பளித்தால் கொரோனா வராது. திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் ராஜா சண்முகம் பேட்டி. திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து சங்கத் தலைவர் ராஜா சண்முகம் கூறுகையில், ஐரோப்பிய, அமெரிக்க நிறுவனங்கள் லாக்டவுன் முடித்துவிட்டன. இந்தியாவில் லாக்டவுன் சென்றால் கடுமையான வர்த்தக பாதிப்பை சந்திக்க நேரிடும். வெளிநாட்டு வணிகர்கள் ஊரடங்கால் அச்சமடைகின்றனர். இதனால் இந்தியாவிற்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர் பிற நாடுகளுக்கு சென்றால் இந்திய பின்னலாடை தொழில் முடங்கிவிடும். பின்னலாடை நிறுவனங்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இயங்கியதால் இதுவரை எந்த பாதிப்பும் இல்லை. திருப்பூர் பின்னலாடை நிறுவனங்கள் 10 லட்சம் பேரின் வாழ்வாதாரமாக உள்ளது. சீசன் ஆர்டர்கள் இந்தியாவிற்கு கிடைக்காவிட்டால் திருப்பூரில் மட்டும் மாதம் 2500 கோடி வர்த்தகம் பாதிக்கும் என தெரிவித்தார். நிறுவனங்கள் திறக்கப்பட்ட பின்னர் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதனை நிறுவனங்கள் ஏற்குமா என்ற கேள்விக்கு, அரசால் கொடுக்க முடியாத வேலைவாய்ப்பை தொழில் நிறுவனங்கள் வழங்குகிறது. பாதிப்பு ஏற்பட்டால் ESI எதற்காக உள்ளது? வீட்டில் இருந்தாலும் கொரோனா பாதிக்கத்தான் செய்கிறது. ஆர்டர்கள் இல்லாமல் போனால் கொரோனா சென்ற பின்னரும் தொழில்துறை வீழ்ச்சியடைந்தே இருக்கும். ஊரடங்கு தொடர்ந்தால் தொழிலாளர்களுக்கு ஊதியம் எப்படி கொடுக்க முடியும் என தெரிவித்தார். பின்னர் கொரோனாவில் இருந்து தப்பிக்க எளிய வைத்திய முறையையும் அவர் தெரிவித்தார். அதன்படி உப்பு நீரில் வாய் கொப்பளித்தால் அது ஒரு கவசத்தை போல் வாயில் ஏற்படுத்தும். கொரோனா வைரஸ் உள்ளே செல்ல முயன்றால் உப்பு கிறிஸ்டல் அதனை கிழித்துவிடும். அதே போல தேங்காய் எண்ணெயை மூக்கில் தடவினால் அதுவும் வைரஸை கொல்லும். இதன் மூலம் கொரோனாவை நாம் வெல்ல முடியும் என தெரிவித்தார். இந்த மருத்துவ முறை அங்கீகரிக்கப்படவில்லையே என்ற கேள்விக்கு, நான் மருத்துவர் இல்லை என்றாலும் உப்பும் தேங்காய் எண்ணெயும் கிருமிகளை கொல்லும் என்பது அனைவரும் அறிந்ததே. இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் இல்லை என தெரிவித்தார்.
திருப்பூரை பொறுத்த வரைக்கும் எங்களோட ஏற்றுமதி நிறுவனங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல் சந்திச்சுட்டு இருக்கு. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தொழில் நம்பியே என்டையர் திருப்பூர் வந்து அதனோட வாழ்வாதாரம் வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு தொழிலை வந்து நம்ம முடக்க போனோம்னா நம்ம வாழ்வாதாரமே எதிர்காலத்தில் வந்து சூனியத்துக்கு உள்ள ஒரு சூழலில் வந்து நம்ம விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதா இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய கருத்து. அதனால் எங்கள் இதை வந்து என்னென்னா, நாம் இப்போ ஐரோப்பிய நாடும் சரி அமெரிக்க நாடும் சரி, இப்போ வந்து அவங்க வந்து இந்த கட்டுப்பாடுகளிலிருந்து கொஞ்சம் எல்லாம் விடுபட்டு இப்போ அவங்க வந்து கடைகள்லாம் ஓப்பன் பண்ணி அவங்க வந்து முழு செயல்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் நாம் போய் முடங்கணும் அப்படிங்கிற செய்தி அங்கே போச்சுன்னா அடுத்த வர இருக்கின்ற ஆர்டர் எல்லாமே தடைப்பட்டு போயிடும். இதை நாம் தவிர்க்க வேண்டியதும் நம்ம கடமையாக இருக்குது, அரசாங்கத்தோடைய கடமையாகவும் இருக்குது, நம்ம கடமையாகவும் இருக்குது. அதனால் நான் அரசாங்கத்திட்ட வேண்டிக்கிறதும் என்ன அப்படின்னா, நம்ம இங்கே தொழில்துறையினருக்கும் நாங்கள் வந்து அறிவுறுத்தி இந்த செயல்பாட்டை எல்லாத்தையும் ஒவ்வொரு தொழில் நிறுவனமும் பொறுப்பேற்று அவங்களுடைய தொழிலாளர்களை இந்த முறையில் வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவுறுத்தலை நாங்கள் திருப்பி திருப்பி கடந்த 10 நாளாக சொல்லிகிட்டே இருக்கிறோம். உங்கள் வாயிலாகவும் அது சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இதே வந்து அரசாங்கம் வந்து இதை புரிஞ்சு எங்களுடைய இதை வந்து நிறுவனங்களை வந்து இயங்க விட்டு, ஏன்னா இப்போ முடங்கினது இப்போ முடக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப லெஷராக காலையில் 10 11 மணி மட்டும் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு சும்மா பொழுத போக்குறதுக்காக அங்கேயும் இங்கேயும் கொண்டு அவங்களே வினையை விலைக்கு வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் வீட்டில் இருக்கிறவங்களையும் பாதிப்புக்கு உள்ளாக்குற ஒரு சூழலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ இந்த பொது முடக்கத்தில். இதை தவிர்த்துட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து செயல்முறையில் எல்லா பாதுகாப்பு வளையத்தையும் அரசாங்கம் சொல்லக்கூடிய அடிஷ்னல் பாதுகாப்பு வளையத்தையும் நாம் உருவாக்கி செயல்படுறது தான் வந்து அரசாங்கத்துக்கு நல்லது, பொதுமக்களுக்கு நல்லது, தொழிலுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு வேண்டுதலையும் அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். இது வந்து இனி வரக்கூடிய காலங்களில் நாம் இனி அடுத்த ஒரு ஆண்டுக்கு மேலே நாம் இந்த பழக்கத்தை வந்து இந்த டெய்லியும் காலையிலையும் மாலையிலையும் அந்த வாய் கொப்பளிக்கிறதும் அந்த மூக்கில் தேங்காய் எண்ணெய் வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு சம்பிரதாயமாகவே நாம் மாற்றிக்கணும். அது ரொட்டீனாக பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஏன்னா இப்போவே பேச்சால் அடிபடுது, அடுத்தது வந்து இந்த வைரஸ் மியூட்டேட் ஆகி தேர்ட் வேவ் வரும், ஃபோர்த் வேவ் வரும், ஃபிஃப்த் வேவ் வரும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாம் அதை பார்த்துட்டு பயந்துட்டே இருக்கிறோம். இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே பயந்தான் இப்போ காரணம். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பயத்தினாலே பேஷண்ட்ஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. அவங்க உயிரும் பிரிகிற ஒரு அவல நிலையை நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். தயவு செய்து வந்து அதை அந்த பயத்திலிருந்து நம்மளை தவிர்த்து நம்மளை விடுவிச்சுட்டு ஆக்கப்பூர்வமான சிந்தனையில் இந்த எளிய முறை, இது அந்த காலத்தில் நம்ம பாட்டி வைத்தியம் தான் சொல்லுவாங்க, கை வைத்தியம். இது நம்மளுடைய பாத்ரூம்குள்ளேயே நம்ம முடிச்சுட்டு வர வேண்டிய வைத்தியம், ஒரு சின்ன செலவும் கூட இல்லாத அதை நாம் எளிய முறையில் எல்லாமே பின்பற்றி இதுக்கு ஒரு கூட்டு தீர்வை வந்து நாமளே உருவாக்கணும்னு ஒரு பெருமையோட நம்ம திருப்பூரை வந்து வழிநடத்தி திருப்பூரை ஒரு முழு முழு முன்னுதாரணமாக இந்த தமிழ்நாட்டுக்கும் காமிச்சிட்டு, தமிழ்நாட்டை ஒரு உதாரணமாக நம்ம நாட்டுக்கும் காமிச்சு நாம் இந்த கொரோனா தொற்றிலிருந்து முற்றிலும் வெளியே வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைய கூட்டத்தின் எங்களுடைய தாழ்வான வேண்டுகோள். ஸோ இதை வந்து சார் லாக்டவுன் போச்சு அப்படின்னா பின்னலாடை துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளே நாம் வந்து ஒரு சூசைடல் பாத்துக்கு போயிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். ஏன்னா பையர்ஸ் வந்து டெய்லி வந்து அவங்க பிபிசியில் இந்த பல செய்திகள் சிலதெல்லாம் பழைய செய்தியே புதுசாக போட்டிருக்கிற மாதிரி அந்த டெல்லியிலையும் மிகைப்படுத்தி டெல்லியிலையும் பாம்பேலையும் நடக்கிற ஒரு செய்தி நடந்த செய்திகள் அதை போட்டு அவங்க மிகைப்படுத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு வந்து இது போட்டி உலகம். அப்போ சைனா வந்து தன்னுடைய ஆர்டரெல்லாம் வந்து கைவிட்டு போகுது அப்படிங்கும்போது அவன் சைனா இது பின்னால் நின்று இதை இன்னும் பிரசித்தி பெற்ற ஒரு செய்தியாக வெளியே கொண்டு வந்து இந்தியாவை கவிழ்க்கணுங்கிறது அவங்க முயற்சி. அதே மாதிரி ஒவ்வொரு போட்டி நாடுகளும் இது வந்து அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க. இந்த தருணத்தில் ஐரோப்பிய பையர்களுக்கு வந்து ஒரு ஐயம் வந்துட்டு இருக்குது. இப்போ அந்த ஐயம் தவிர்க்கப்படலின் டோட்டலாக வந்து இங்கிருந்து வேண்டாம், இந்தியா இந்த இடம் வேண்டாம், நம்ம வேற்று நாட்டுக்கே கொண்டு போயிடலாம்னு முடிவெடுத்தாங்கன்னா ஆர்டர்ஸ் அப்படியே போயிடும். அது நம்ம திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீசனல் ஆர்டர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். 2 மாதத்துக்கு ஒருக்கா, மாதம் ஒரு முறை, 2 மாதத்துக்கு ஒரு முறை புது புது சீசனுக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த டைமில் வந்து சரி இந்த சீசனை இங்கே இந்தியாவில் பிளேஸ் பண்ண வேண்டாம்னு முடிவெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு நிமிஷ நேரம் போதும். அதை நாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதுக்காகத்தான் நாங்கள் வந்து இதுக்கு என்னென்ன முறைகள் இருக்குதோ அந்த முறைகளை வந்து நம்ம கடினமாக்கி நம்மளை நாமளே ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து நம்மளோட இயக்கத்துக்கு வந்து எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் நம்ம அது ஒரு வெற்றி நடை போடணும் அப்படிங்கிறது தான் இந்த இதுக்கு ஒரே தீர்வுங்க. அந்த
இந்த அதாவது இந்த சீசனல் ஆர்டர்ன்றது எவ்வளவு அமௌண்ட்டுங்க சார்? எவ்வளவு
அதான் நம்ம மாதம் ஒரு முறை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2500 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி நடந்துட்டு இருக்கு. மாதம் ஒரு முறை கிட்டத்தட்ட பகிர்ந்துட்டே இருக்கிறேன்.
சீசன்?
இது காரணம் ஆதங்கம் தான். இது வந்து இது வந்து நான் டாக்டராக நான் சொல்லல, இது வந்து ஒரு இயற்கையான ஒரு ஒரு உபகரணம் இது இருக்கு. நீங்கள் வந்து அந்த NaCl sodium குளோரைடுக்கு அந்த தன்மை இருக்கான்னா யாரும் மறுக்க முடியாது. அந்த மூக்கில் வைக்கிற அந்த தேங்காய் எண்ணெய்க்கு அந்த தன்மை இருக்கான்னா யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா காரணம் அது லாரிக் ஆசிட் இருக்குது, அது ஆன்டி வைரஸ். சோடியம் குளோரைடு வந்து அது வந்து வைரலுடைய அந்த பாடியை டேமேஜ் பண்ணிடுது. ஸோ இது வந்து ஒரு ராக்கெட் சயின்ஸே கிடையாதுங்க. இது வந்து இது பண்ணால் க்யூர் ஆயிருமானா 100% க்யூர் ஆயிரும். ஏன்னா நம்ம தொண்டை கீழே வந்து வளர விட்டுட்டு கீழே வைரஸை வந்து பெருக்கு விட்டோம்னா தான் அது மற்ற ஆர்கனுக்கு போய் பாதிப்பு உருவாக்குது. நாம் இங்கே வாய்ப்பகுதியிலேயே அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுங்கிறது வந்து இது ஒரு எளிய முறை. அப்போ இது வந்து இதுக்கு ப்ரூஃப் இருக்கா அது இருக்கான்னு நாம அது வந்து நாமளே பழகித்தான் நாம் அதை உறுதிப்படுத்திக்கணும். சார் அது வந்து இது வந்து அரசாங்கம் இருக்குது எல்லாமே நம்ம ESI PF எல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ ESIக்கு வந்து என்ன வேலை இத்தனை கட்டிட்டு இருக்கிறோம், அரசாங்கம் தான் இது பொறுப்பெடுக்கணும். இப்போ நாம் வந்து அரசாங்கம் இத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும்னு நாம் கேட்க முடியுங்களா? கொடுக்குங்களா? அப்போ இத்தனை அரசாங்கத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இந்திய அரசு தமிழ்நாடு அரசு எல்லாம் சேர்ந்து ஒரு 2 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா வேலை வாய்ப்பில் தொழில்துறையினால ஒரு 50 கோடி பேர் இருப்பாங்க. அரசாங்கம் இது கொடுக்குங்களா வேலை? அப்போ நாம் வந்துங்க எல்லாமே ஒரு யதார்த்த இதில் இதை வந்து எடுத்துட்டு போய் நாம் இதுக்கு ஒரு கூட்டு சொல்யூஷன் தான் எடுத்துக்க முடியுமோ இல்லையோ, குற்றத்தையே வந்து முன் வச்சுட்டு நம்ம போனோம்னா நாமளும் இருக்க மாட்டோம், அந்த ஒரு தொழிலாளரும் இருக்க மாட்டாங்க. அதுதான்
இல்லை, நீங்கள் 14ஆம் தேதியிலேருந்து நாங்கள் நிறுத்துறோன்னு சொன்னப்போ வந்து திருப்பூரில் வந்து அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. கம்பெனிஸ் வந்து நிறுத்துறாங்க, இனிமேல் ஸ்ப்ரெட்டு கம்மியாகும் அப்படின்ட்டு இருந்துச்சு.
சார். ஸ்ப்ரெட்டு கம்மியாச்சுங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டு இருக்கு
கம்மியாகல, அது ஷார்ட் பீரியட் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளே என்ன அவசரம்?
சார். இது வந்து இப்படி போனால் ஷார்ட் பீரியட்னா நீங்கள் அடுத்தது நீங்கள் லாங் பீரியடுக்கு கொண்டு போயிட்டு ஆர்டரே இல்லைன்னா மறுபடியும் அப்படியே கொண்டு இருக்க வேண்டியதான். அப்புறம் என்ன அடுத்த பேச்சு வரும், தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுங்க, எங்கே போய் நிறுவனம் கொடுக்க முடியும்?
நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நாம் இது வந்து ஹோலிஸ்டிக்காக எல்லாத்தையும் பார்க்கணும். இதில் வந்து தற்காலிக சொல்யூஷனை வச்சு நம்ம எதிர்காலத்தையும் கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு போகணும். அப்போ எதிர்காலத்துக்கு வந்து நம்ம பாதுகாப்பை உருவாக்குறது ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களும் இதை வந்து செயல்முறை கொண்டு வந்தாவே அத்தனை பேர்த்தையும் நாம் சீக்கிரம் வளையத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு உண்டான அதுதான் பெருமுயற்சி. இது உண்டா இல்லையாங்க? இப்போ வந்து என்னோட இதில் 500 பேர் வராங்கன்னா 500 பேர்த்தையும் நான் வந்து உள்ளே வரும்போதே வாய் கொப்பளிச்சுட்டு இந்த இது பண்ணோம்னா அந்த 500 பேரையும் நான் ப்ரொடெக்ட் பண்ணி அவங்கள வந்து அந்த வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டேங்கிற ஒரு உறுதியை வந்து என்னால் சொல்ல முடியும். இப்போ அண்ணன் கம்பெனியில் 3000 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க 3000 பேர்த்துக்கு அந்த உறுதி சொல்ல முடியும். இப்போ இது வந்து காட்டு தீ போல எல்லா இடத்துலையும் சைமல்டேனியஸாக பரவுச்சுன்னா திருப்பூருக்குள்ளேயே கொரோனா இல்லைங்கிற நியதியை வந்து நம்ம உருவாக்க முடியும். அதுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணால் தான் நடக்க முடியும்.
சார், இப்போ இந்த திட்டத்தோட வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு வைங்க கம்பெனி. அப்போ அந்த கம்பெனியில் வந்து இப்போ பாதிப்பு வந்ததுன்னா அதுக்கு வந்து என்ன பண்ண முடியும்?
சார் பாதிப்பு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து பாதிப்பு வந்து சார் ஃபர்ஸ்ட் வந்து பாதிப்பு வந்தால் என்ன பண்ண முடியும்னா நாம் என்ன ஒருத்தருமே எதிர்காலத்தை சொல்லக்கூடிய கெப்பாசிட்டியில் நம்மளாம் இல்லை. பாதிப்பை வராது இருக்கிறதுக்கு தான் நம்ம எத்தனை முயற்சி எடுக்கிறோம். பாதிப்பு வந்தால் என்னன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. வராது இருக்கிறதுக்கு உண்டான எல்லா வளையத்தையும் நாம் கிரியேட் பண்ணுறது தான் நம்ம இதுகால் வரைக்கும் நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இப்போ அதை நீங்கள் வந்து இல்லைனாலும் நீங்கள் வீட்டில் உட்காந்து இதே யோசனை பண்ணிட்டு இருந்தாலும் தொழிலும் போயிடும். அதுக்கு என்ன பாதிப்பு? அந்த நீங்கள் வந்து பாதிக்கிறவங்களுக்கு தொழில்துறை தான் என்ன பண்ண முடியும்? இப்போ வீட்டில் பாதிப்பு ஆகிட்டு இருக்குது, அவங்க தொழில்துறை என்ன பண்ண முடியுங்க? ஸோ ஃபஸ்ட்டு வந்துங்க சார், இது வந்து ஒரு கூட்டு முடிவாக எடுத்து நாம் எல்லாமே இணைஞ்சு இதை வந்து கொரோனாவை வந்து புறந்தள்ளுறோம் அப்படிங்கிற ஒரு வீரியத்தோடு தான் நாம் செயல்பட்டாகணும். அதுக்கு வந்து சாத்தியக்கூறு இதுதான்.